இன்றைய நாள் இனிமையான நாளாக தொடரட்டும். கும்பராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் நேயர்களே. நாம் இன்னைக்கு இந்த பதிவில் கும்பராசி அன்பர்களுக்கு இந்த ஆடி மாதம் எப்படிப்பட்ட ஒரு மாதமாக அமைஞ்சிருக்கு, இந்த ஆடி மாதத்தின் கிரக நிலைகள் உங்களோட வாழ்க்கையில ஏற்படுத்தக்கூடிய மாற்றங்கள் என்ன, அதுவும் ஆடி அமாவாசை தினம் நீங்கள் என்ன செய்யணும், முக்கியமாக என்ன விஷயத்தை செய்யக்கூடாது, இது பற்றின முழுமையான தகவலையும் தான் உங்களுக்காக இந்த பதிவில் நாங்கள் சொல்லியிருக்கோம். இந்த பதிவு கும்பராசி அன்பர்கள் நீங்கள் பயன்பெறும் வகையில் இருக்கும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கும்பம் ராசி சனி பகவான ராசி அதிபதியாக கொண்டது. இந்த ராசியில அவிட்டம், சதயம், புரட்டாதி அப்படின்னு 3 நட்சத்திரங்கள் இருக்கு. இந்த 3 நட்சத்திரக்காரங்களுக்கும் இந்த மாதத்தின் கிரக நிலைகள் என்ன மாதிரியான மாற்றங்களை கொடுக்க போகுது, தாக்கத்தை எப்படி ஏற்படுத்த போகுது அப்படிங்கிற விஷயத்தை விரிவாக பார்க்கலாம். சனி பகவானின் பரிபூரண ஆதிக்கமும் உங்களுக்கு இருக்கிறதுனால உங்களோட வாழ்க்கையில வரக்கூடிய அனைத்து வித பிரச்சனைகளுமே தீரணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா சனிக்கிழமையில நவ கிரகத்தில் இருக்கும் சனி பகவானுக்கு எள் தீபம் ஏற்றி வழிபட்டு வந்தீங்கன்னா உங்களோட வாழ்க்கையில நன்மைகளை நீங்க பெற முடியும். எல்லா விதத்திலையுமே முன்னேற்றம் வர இந்த வழிபாடு சிறப்பான ஒரு வாய்ப்பை கொடுக்கும். உங்களுக்கு சனி பகவான் ரொம்பவும் பிடிக்கும் அப்படின்னாலும் ஓம் கம் சனி பகவானை போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காம 3 முறை பதிவிடவும் செய்யுங்க. சனி பகவானின் அருளால் எல்லா விதத்திலுமே நன்மைகள் பெற்று நீங்கள் நலமுடன் வாழ வாழ்த்துக்களையும் உங்களுக்காக இறைவனிடம் நாங்கள் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் உங்களோட ஜாதக ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு எளிய முறையில் தீர்வு பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடர் நம்பர் இருக்குது, அந்த நம்பரை பயன்படுத்திக்கோங்க. கும்பம் ராசி அப்படின்னு சொன்னாலே நீங்கள் ரொம்பவுமே புத்திசாலிகளாக இருப்பீங்க, சுதந்திர மனப்பான்மை கொண்டவங்களாக இருப்பீங்க. நிறைய விஷயத்த புதுசு புதுசான விஷயத்தை கண்டுபிடிக்கக்கூடிய ஆற்றல் கும்பராசி அன்பர்கள் உங்ககிட்ட இருக்கும். நீங்கள் ரொம்பவுமே அறிவு சார்ந்த விஷயத்துல சிறந்து விளங்கக்கூடியவங்களா இருப்பீங்க. கும்பராசியில் இருக்கக்கூடிய நீங்கள் உங்களோட வழியில நீங்கள் தனிமையாக செயல்படுவீங்க. எந்த ஒரு கட்டுப்பாடுமே உங்களுக்கு யாரும் போட முடியாது. நீங்கள் சரி இதுதான் அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்களா அதில் வெற்றி பெறும் வரைக்குமே கடுமையாக உழைக்கக்கூடியவங்களா இருப்பீங்க. யார் ஒரு கட்டுப்பாட்டுக்குமே நீங்கள் உள்ளிருக்க மாட்டீங்க. எந்த ஒரு விஷயத்தையும் விரைவாக கற்றுவீங்க. புதிய யோசனைகள் நிறைய உங்களுக்கு இருக்கும். மற்றவங்களுக்கு உதவுறதுல ஆர்வம் காட்டுவீங்க. சமூக பிரச்சனையிலையும் அக்கறை உங்களுக்கு அதிகமாக இருக்கும். பொதுவாக உங்களுக்கு நண்பர்கள் நிறைய பேர் இருப்பாங்க. எல்லோருக்கிட்டையுமே நீங்கள் நல்லா பழகுவீங்க. சில சமயத்தில் தனிமையுமே விரும்புவீங்க. பொதுவாக எந்த ஒரு விஷயத்தையும் பொறுமையாகவும் நிதானத்தோடும் செயலாற்றக்கூடியவங்க நீங்கள். நீங்கள் நினச்ச உங்களோட லட்சியத்தை அடையணும் அப்படின்னா கடினமாக உழைப்பதற்குமே தயங்க மாட்டீங்க. இந்த கலாச்சாரத்தை பாதுகாக்கிறதுல உங்களுக்கு ரொம்பவுமே ஆர்வம் அதிகமாக இருக்கும். சனி பகவானின் ஆதிக்கம் நீங்கள் நிறைஞ்சவங்க அப்படிங்கிறதுனால நீதி நேர்மையை கடைபிடிக்கக்கூடியவங்களா இருப்பீங்க. சனி பகவானின் நிறைய அம்சங்கள் உங்ககிட்ட இருக்கும். சட்டத்திற்கு புறம்பா எந்த ஒரு விஷயத்தையும் செய்ய மாட்டீங்க. ஒரு விஷயத்தில் நடக்கக்கூடிய நன்மை தீமைகளை முன்பே யூகிக்கக்கூடிய வல்லமை உங்களுக்கு இருக்கும். இப்படிப்பட்ட உங்களுக்கு ஆடி மாதம் எப்படிப்பட்ட ஒரு மாதமாக அமைஞ்சிருக்கு, இந்த ஆடி மாதத்தில் என்னெல்லாம் செஞ்சால் நன்மைகளை நீங்கள் பெற முடியும் அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். ஆடி மாதம் இருக்கிற 12 மாதத்துலேயுமே ரொம்பவுமே சிறப்பு வாய்ந்த ஒரு மாதம். இந்த ஆடி மாதம் பாருங்கள், கிராமப்புறத்தில் எல்லா கிராமத்துலேயுமே கூட காவல் தெய்வமாக இருக்கக்கூடிய எல்லா சாமிக்குமே மாரியம்மன், அய்யனாரப்பன், மதுரை வீரன், முனியப்பன், கருப்பண்ணசாமி அப்படின்னு எல்லா சாமிக்குமே பூஜை புனஸ்காரம் திருவிழாலாம் ரொம்பவுமே கோலாகலமாக கொண்டாடுவாங்க. ஆறு வந்துட்டு நம்மளோட ஜீவநாடியாக இருக்கிறதுனால இந்த ஆடி மாதம் நம்ம புனித நீராடினா ரொம்பவுமே நல்லது. நம்மளோட வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பாவங்கள் அனைத்தையும் போக்கக்கூடியதாக பார்க்கப்படுது. இந்த ஆடிப்பெருக்கு தினம் புனித நதியில் நீராடினா நன்மைகள் பலவும் வந்து சேரும். ஆடியில் வந்துட்டு வரக்கூடிய ஒவ்வொரு நாளுமே சிறப்பானதாக இருக்கும். ஆடி பௌர்ணமி, ஆடி அமாவாசை, ஆடி கிருத்திகை, ஆடி செவ்வாய், ஆடி ஞாயிறு, ஆடி வெள்ளி அப்படின்னு ஆடி மாதம் அனைத்து நாட்களுமே ரொம்பவுமே சிறப்பான நாட்களாக பார்க்கப்படுது. அதுவும் ஆடி செவ்வாய்க்கிழமையில எலுமிச்சை பழ தீபம் ஏற்றி அம்மன் கோவிலில் வழிபாடு செஞ்சால் நிறைய நன்மைகளை நாம் பெற முடியும். ஆடி மாதம் முழுவதுமே நீங்கள் வந்துட்டு மீனாட்சி அம்மனை வழிபட்டால் உங்களோட குடும்பத்தில் அமைதியான சூழ்நிலை வரும். செவ்வாய் மற்றும் வெள்ளி ஆடி மாதத்தில் காமாட்சி அம்மனை வழிபட்டால் திருமண தடை நீங்கும். ஆடி மாதம் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமையில நீங்கள் முத்துமாரியம்மனை மனமுருகி வழிபட்டா திருஷ்டிகள் அனைத்தும் உங்களை விட்டு நீங்கும். அதே போல் ஆடி மாதம் சுக்லா பட்ச திரியோதசியில பார்வதி தேவியை நினைச்சு விரதம் இருந்தால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். செல்வ நிலை அதிகரித்து முன்னேற்றம் வரும். இவ்வளவு சிறப்பான முன்னேற்றமும் பெறக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே இந்த ஆடி மாதம் அமைச்சிருக்கு. இதில் வரக்கூடிய ஒவ்வொரு சிறப்பான தினத்திலையுமே நம்ம முன்னேற்றம் பெறக்கூடிய ஒவ்வொரு வாய்ப்புமே அமையும். அந்த வாய்ப்பை தவறாமல் பயன்படுத்திக்கிட்டால் நன்மைகளை பெற முடியும். இப்போ வந்து ஆடி மாதத்தின் இந்த கிரகநிலை வந்துட்டு அவிட்டம், சதயம், பூரட்டாதி 3 நட்சத்திரத்துக்கும் ஏற்படுத்தக்கூடிய கிரகநிலை தாக்கங்கள் என்ன அப்படின்னு பார்க்கலாம். குடும்பத்தில் இருக்கிறவங்க மீது பேரன்பு கொண்டவங்களா கும்பராசி அன்பர்கள் நீங்கள் இருப்பீங்க. அதில் இருக்கக்கூடிய அவிட்டம் நட்சத்திரக்காரங்களுக்கு எடுத்த வேலையை முடிக்கிறதுல உறுதியாக இருப்பீங்க. இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது உங்களுக்கு மிகவும் ஒரு யோகமான மாதமாக அமைஞ்சிருக்கு. மாதம் முழுவதுமே ராசிநாதன் வக்கரம் அடைஞ்சிருந்தாலுமே சத்ரு ஜெயஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் சூரியன் உங்களோட நிலைகளில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்த போறாரு. உடல் நிலையில ஏற்பட்டிருந்த பாதிப்பு நீங்கும். வம்பு வழக்குகள் அப்படி இருந்த நிலை மாறும். வியாபாரம் தொழிலில் ஏற்பட்டிருந்த போட்டி, நெருக்கடி இது எல்லாமே இருந்த இடம் தெரியாமல் போகும். உங்களோட கை மேலோங்கும். ஜென்ம ராசிக்குள்ள குரு பார்வை உண்டாகிறதுனால எடுக்கும் முயற்சிகள் வெற்றி வாய்ப்பு கொடுக்கும். உங்கள் செல்வாக்கு உயரும். நீண்ட நாள் கனவு நனவாகும். வரவேண்டிய பணம் வந்து சேரும். குடும்பத்தில் இருந்த சிக்கல் தீரும். பிரச்சனைகள் எல்லாம் விலக ஆரம்பிச்சிடும். அதிர்ஷ்டக்காரகன் சுக்கிரன் சஞ்சாரம் மாதம் முழுவதுமே சாதகமா இருக்கிறதுனால கணவன் மனைவிக்குள் இணக்கமான நிலை வரும். பொன்பொருள் சேர்க்கை இருக்கும். குலதெய்வ வழிபாடு செய்வீங்க. வியாபாரம் தொழிலில் ஏற்பட்டிருந்த தடை காணாமல் போகும்.
சதயம் நட்சத்திரக்காரங்களுக்கு எந்த ஒரு விஷயத்திலுமே தனித்துவத்தோடு வாழ்ந்து வரக்கூடியவங்களா நீங்க இருப்பீங்க. உங்களுக்கு இந்த ஆடி மாதம் அதிர்ஷ்டமான ஒரு மாதம். ஜென்ம ராசிக்குள் யோகக்காரகன் ராகு சஞ்சாரம், 5ஆம் இடத்தின் குரு பார்வை ராசிக்கு உண்டாகிறதுனால உங்கள் நிலையில் இருந்த பாதிப்பு, போராட்டம், பிரச்சனை இதெல்லாமே உங்களை விட்டு விலகிடும். மன அழுத்தம் நீங்கும். ரொம்ப நாள் கனவு நனவாகும். எடுத்த வேலைகளை வெற்றிகரமாக முடிப்பீங்க. உங்களோட செல்வாக்கு உயரும். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். அரசியல்வாதிகளுக்கு எதிர்பார்த்த பொறுப்பு பதவி கிடைக்கும். தொழிலில் ஏற்பட்டிருந்த தடை விலகும். சிலருக்கு எதிர்பார்த்த ஒப்பந்தம் கிடைக்கும். பொன்பொருள் சேர்க்கையுமே உங்களுக்கு சுக்கிரன் பார்வை சாதகமாக வரும் பொழுது கிடைக்கும். கணவன் மனைவிக்குள் இணக்கம் வரும். 3ஆம் தேதியிலிருந்து புதன் பகவான் உங்களுக்கு சாதகமாக சஞ்சாரம் செய்யறதுனால பொன்பொருள் சேர்க்கை இருக்கும். கணவன் மனைவிக்குள் இணக்கம் வரும். புதிய இடம் வீடு வாங்கும் முயற்சி வெற்றி வாய்ப்பை கொடுக்கும். தொழிலிலுமே நல்ல ஒரு முன்னேற்றம் வரும். அதன் பிறகு பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு தெளிந்த ஞானத்தோடு திடமான சிந்தனையும் கொண்டவங்க தான் நீங்க. உங்களுக்கு இந்த ஆடி மாதம் முன்னேற்றம் நிறைந்த ஒரு மாதம். மங்களக்காரகன் குரு பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல சஞ்சாரம் செய்யறதுனால உங்களோட செல்வாக்கு உயர்ந்து காணப்படும். இதுவரைக்கும் இருந்த நெருக்கடி காணாமல் போகும். போராட்டங்கள் எல்லாம் உங்களை விட்டு விலகும். பணியில் ஏற்பட்ட வழக்கு விவகாரம் முடிவிற்கு வரும். எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்கும். பெரிய மனிதர்களின் ஆதரவும் தெய்வ அருளும் கிடைத்து எதிரிகளை நீங்க எளிதில் வெல்லவுங்க. வருமானம் பல வழியிலும் வரும். சாதாரணமாக தொடங்கிய தொழிலுமே இந்த காலகட்டத்தில் நல்லபடியாக வருமானத்தை கொடுக்கும். சொல்லப்போனால் தொட்டது துலங்கும், நினைச்சது நடக்கும். 6ஆம் இடத்தில் சஞ்சரிக்கும் சூரியன் உங்களோட ஆற்றலை அதிகரிக்க செய்வார். இப்படியான கிரக நிலைகள் 3 நட்சத்திரக்காரங்களுக்குமே அமைஞ்சிருக்கு. இப்போ வந்துட்டு ஆடி மாதம் வரக்கூடிய அமாவாசை தினத்துல என்ன செய்யலாம் அப்படிங்கிறத முதல்ல பார்க்கலாம். ஆடி அமாவாசை தினம் அன்றைய தினம் குலதெய்வ வழிபாடு செய்யறதுக்கு ரொம்பவுமே சிறப்பான தினம், ஏற்ற தினம் அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் குலதெய்வத்தோட பரிபூர்ண அருளும் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா நம்மளோட முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்வதை முறையாக செஞ்சால் குலதெய்வத்தின் அருளையுமே எளிதில் பெற முடியும். பித்ருதோஷம் இருந்தால் குலதெய்வத்தின் அருள் கிடைக்காது. ஆடி அமாவாசையில் நீங்கள் தர்ப்பணம் செஞ்சால் 12 மாதமும் செஞ்ச புண்ணியத்தை பெற முடியும். குலதெய்வத்தின் அருளுமே கிடைக்கும். பித்ருதோஷம் விலகி குலதெய்வ பரிபூர்ண அருளும் நமக்கு கிடைக்கும். அன்றைய தினம் பித்ருகளுக்கு தர்ப்பணம் கொடுக்கறது ரொம்பவுமே சிறந்து. முன்னோர்கள் வழிபாடுக்கு உரித்தான நாள் தான் ஆடி அமாவாசை. மறக்காம நம்மளோட முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செஞ்சு நன்மைகளை பெற இந்த வாய்ப்பை தவற விட்டுறாதீங்க. அதே போல் ஆடி அமாவாசையில விரதம் இருந்து இந்த விஷயத்தை செஞ்சால் நன்மைகளை பெற முடியும். ஆடி அமாவாசை நாளில் முடிஞ்ச அளவுக்கு ஏழை எளிய நபர்களுக்கு அன்னதானம் செய்வது மேலும் நமக்கு புண்ணியத்தை சேர்க்கும். இப்போ வந்துட்டு ஆடி அமாவாசை தினத்துல என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத பார்க்கலாம். பொதுவாகவே அமாவாசை திதி இருக்கக்கூடிய நேரங்களில் நம்மளோட வீட்டில் அசைவம் சமைக்கக்கூடாது, வெளியில அசைவம் சாப்பிடவும் கூடாது. பொதுவாக இந்த நேரத்தில் நகையை அடமானம் வைக்கவே கூடாது. யாருக்கிட்டையும் எந்த ஒரு பொருளையும் இரவல, அதாவது கடனாக வாங்கவும் கூடாது, கொடுக்கவும் கூடாது. அன்றைய தினம் முக்கியமாக நகம் வெட்டக்கூடாது, முடி வெட்டக்கூடாது. பெண்களை பொறுத்த வரைக்கும் தலைவிரி கோலமாக இருக்கவே கூடாது. அதே போல் வெறும் நெத்தியோடையும் இருக்கக்கூடாது. மஞ்சள், சந்தனம், குங்குமம் ஏதாவது வச்சிருக்கணும்.
பெண்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் யாருக்கிட்டையும் கோபப்பட்டு தேவையில்லாமல் அவங்கக்கிட்ட சாபம் பெறக்கூடாது. செய்யக்கூடாத விஷயத்தில் நம்ம தெரியாமல் செஞ்சுட்டா கூட இது நிறைய பின்னடைவை நம்மளோட வாழ்க்கையில் ஏற்படுத்தும். இந்த விஷயத்தை முறையாக நீங்கள் கடைபிடிச்சிங்கன்னா நன்மைகளை எல்லா விதத்துலையுமே நீங்கள் பெற முடியும். எல்லா விதத்துலையுமே முன்னேற்றம் பெறணும் அப்படின்னா அமாவாசை தினத்தில் இப்போ செய்யக்கூடாதுன்ற விஷயத்தில் முறையாக கடைபிடிச்சிட்டு வாங்க, நன்மைகளை பெற முடியும். என்ன கும்பராசி அன்பர்களே, இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களோட நண்பர்கள் கும்பராசியாக இருந்தால் அவங்களுக்கும் இந்த பதிவை ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் ஒவ்வொன்றுமே நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களை வந்தடையும் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறோம். தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நேயர்களே.